நண்பர்களே, தமிழக வீரரான Vijay Shankar க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளைக்கு போராட்டத்துக்கு பிறகு இந்திய நிலை இடம் பிடிச்சி இவர் வந்து சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காரு. இவர் வந்து உலகக்கோப்பையில் விளையாடணும் அப்படின்னு நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து கருத்துக்களும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. Vijay Shankar சமீபத்தில் நடந்த நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் டி டுவெண்ட்டியில் இருபத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் பதினான்கு ரன்கள் அடிச்சிருப்பாரு. மூணாவது டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருப்பாரு. மூணாவது டி டுவெண்ட்டியில் வந்து தவான் வந்து அவுட் ஆன பிறகு ரோஹித் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு Vijay Shankar வந்து அபாரமாக விளையாண்டுருப்பாரு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனுடைய கேப்டனான ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி போட்டிகளில் Vijay Shankar க்கு பந்து வீச வாய்ப்பே கொடுக்கல. மூணு போட்டியில் வந்து விளையாண்டுருந்தாலுமே கூட மூணு போட்டியிலையும் அவருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல. டி டுவெண்ட்டியில் வந்து குருணால் பாண்டியாவோட ஓவர் வந்து அதிகமாக அடி வாங்கியிருக்கும், அதிக ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க நியூசிலாந்து வீரர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட Vijay Shankar க்கு வாய்ப்பு கொடுக்கல. இப்போ திரும்ப ஆஸ்திரேலிய அணி India வுக்கு சுற்றுப்பயணம் வராங்க. அந்த ஸ்குவாட்லேயும் வந்து Vijay Shankar உடைய பேர் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா Vijay Shankar என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆஸ்திரேலிய தொடரில் வந்து பந்து வீச்சில் வந்து நான் அதிகமான கவனம் செலுத்த போகிறேன். இதற்கு முன்னாடி நான் விளையாண்ட போட்டிகளில் பார்த்தீங்க அப்படின்னா சரியாக பால் போடணும் அப்படின்னு தான் வந்து நான் வந்து நினச்சி பால் போடுவேன். ஆனால் வந்து ரன்கள் அதிகமாக போயிருச்சு. இனிமேல் வந்து சரியாக பால் போடுறதோட சேர்த்து ரன்களையும் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்து பால் வீச தான் நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பேட்டிங்கில் ஓரளவுக்கு வந்து கவனம் செலுத்தி பேட்டிங்கில் நல்லா ஆடுறேன். ஆனால் பந்து வீச்சிலையும் கூடுதல் கவனம் செலுத்தலான்னு இருக்கேன். கண்டிப்பாக வாய்ப்பு எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னா அதை நான் வந்து பயன்படுத்திக்குவேன். என்னுடைய ரீஎன்ட்ரியை பந்து வீச்சிலே நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு Vijay Shankar வந்து சூப்பரான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து தமிழக வீரர் அப்படிங்கிறதுனால தமிழக ரசிகர்களுடைய வரவேற்பும் ஆதரவும் அவருக்கு வந்து வேற கிடைச்சிருக்கு. அதனால வந்து ஆஸ்திரேலிய தொடரில் Vijay Shankar எந்த மாதிரி அசத்த போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.